கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. நம்ம கடைசி சத்தியத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ராப்போஜனத்தை பற்றி நம்ம தெளிவாக நம்மளால் முடிந்தவரை நம்ம பார்த்தோம். அது இன்னும் நமக்கு எந்த அளவுக்கு ஆழமாக தெரிய வருதோ அது அப்பப்போ நமக்கு தெரிய வரும் பொழுது அதை மீண்டும் நம்ம அதை ஆராய்ந்து நம்ம அதை பற்றி தியானிப்போம். இன்று பார்க்க போகிற வசனம் எது அப்படின்னா மத்தேயு 26ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம். இது முதல் இந்த திராட்சை பழ ரசத்தை நவமானதாய் உங்களோடு கூட என் பிதாவின் ராஜ்யத்திலே நான் பானம் பண்ணும் நாள் வரைக்கும் இதை பானம் பண்ணுவதில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு ஒலிவமலைக்கு புறப்பட்டு போனார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையின் ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடறல் அடைவீர்கள். ஆகிலும் நான் உயிர்த்தெழுந்த பின்பு உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போவேன் என்றார். இந்த வசனங்கள்லேருந்து நம்ம என்ன இதை புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இயேசு கிறிஸ்து நமக்கு வெளிப்படுத்தின விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது 29ஆம் வசனத்துல அவர் ரொம்ப காலத்திற்கு பிறகு நடக்க போறத ஒரே வசனத்துல அவர் அழகாக அருமையாக தன்னுடைய சீஷர்கள்ட்ட வெளிப்படுத்தியிருக்காரு. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, இயேசு கிறிஸ்து அவர்களோட பந்தி இருந்தாரு. ராப்போஜனத்துல இருந்து தன்னுடைய சரீரத்தையே அப்பமாக பாவித்து அவர் சொல்லியிருக்காரு. தன்னுடைய இரத்தத்தை திராட்சை ரசமாக நினைத்து இதை நினைவாக செய்யுங்கள் என்று பருகும்படி சொல்றாரு. இதையெல்லாம் சொல்லிட்டு நான் இனிமே உங்க கூட இந்த திராட்சை ரசத்தை வந்து அதுவும் நவமானதாய் திராட்சை ரசத்தை பிதாவின் ராஜ்யத்துல பானம் பண்ற வரைக்கும் இதை நான் பானம் பண்ண போவதில்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா இதுல ஒரு விஷயம் நமக்கு முதல்ல புரிய வேண்டியது என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட போகிறார், அவர் மரணமாக போறாரு. இன்னமே அவங்க கூட என்ன பண்ண மாட்டாரு, இந்த மாதிரி பந்தியில இருந்து சாப்பிட மாட்டாரு அப்படிங்கிறது ஒன்று தெளிவா தெரியுது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பிதாவின் ராஜ்யத்தில் இதே மாதிரி ஒரு பந்தி நடக்க போகிறது. அது மணவாளனுடைய கல்யாணமாக இருக்கலாம். அது நமக்கு எப்படிப்பட்ட வெளிப்படுத்தின விசேஷமாக இருக்க போகிறது அப்படின்னு நமக்கு வெளிப்படுத்தின விசேஷத்தை நம்ம வாசிக்கும் போது நமக்கு புரிய வரும். நம்மளால் முடிந்தவரை முயன்றவரை அதை நம்ம தியானிப்போம். ஆனால் இதில் நமக்கு இரண்டு விஷயங்களை அவர் தெளிவுபடுத்துறாரு. தன்னுடைய மரணத்தை அவர் தெளிவுபடுத்துறாரு. அடுத்தது அவர் மீண்டும் பிதாவின் ராஜ்யத்தில் நாம் அவரோடு ஒன்றாய் இருப்பதற்கு ஏற்றவாறு அப்போது நாம் அனைவரும் ஒரே பானத்தில் பருகிற மாதிரி அவர் இங்கே சொல்றாரு.
அப்ப இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்துறாரு. அவர் மூலமாக அவருடைய மணவாட்டியோடு சேர்ந்து கல்யாண விருந்துக்கு அந்த பந்தியில் அமரப்போவதற்கு நமக்கு இங்கே முன்னாடியே அவர் முன்னாடியே அவர் தீர்க்க தரிசனமாக நம்மிடம் அதை தெளிவுபடுத்தியிருக்காரு. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு ஒலிவமலைக்கு புறப்பட்டு போனார்கள். அதுக்கப்புறம் அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு. இங்கே தான் ரொம்ப முக்கியமானது. இயேசு அவர்களை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையின் ஆடுகள் சிதறடிக்கப்படும் அப்படின்னு எழுதியிருக்கிறபடி, இது எங்கே எழுதியிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சக்கரியா 13ஆம் அதிகாரத்தில் வசனம் 7வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்குது. மேய்ப்பனை வெட்டு, அப்பொழுது ஆடுகள் சிதறி போகும், ஆனாலும் என் கரத்தை சிறுவர் மேல் திரும்ப வைப்பேன். அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை அவர்கள் வெட்ட போறாங்க. அதாவது என்ன பண்ண போறாங்க? அவரை பலி கொடுக்க போறாங்க. அதாவது இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டியாக அவரை பலி கொடுக்க போறாங்க. அந்த பலியை அதை தான் நம்ம கடைசி சத்தியத்துல ராப்போஜனத்துல பஸ்காவாக அவர்கள் அடையாளமாக ஆசரித்தார்கள். அதை மீண்டும் நம்ம எப்படி நம்ம ஆசரிக்கணும் அப்படிங்கிறத நினைவு கூறும்படி அவர் நமக்கு சொல்லியிருக்கிறாரு. எப்படின்னா தேவ வசனத்தோடு அதை ஆசரிக்க வேண்டும். உண்மையுமாக உத்தமமாக எந்த விதமான அபாத்திரமாக இல்லாமல் உண்மையாக அதை ஆசரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி அவர் எல்லாத்தையும் சொல்லும்போது இந்த ராத்திரியிலே அவர் என்ன ஆக போறாரு? அவரை பிடிக்க போறாங்க. அந்த பிடிக்க போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஆடுகள், அதாவது சீஷர்கள் என்ன ஆக போறாங்க? சிதறடிக்கப்பட போகிறார்கள். ஏன்னா பயந்து ஓடுறாங்க. ஆனா மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. இதன் நிமித்தமாக, அவரை பிடிச்சிட்டு போனது நிமித்தமாக சீஷர்கள் என்ன ஆக போறாங்க? சிதறி போறாங்க. ஆனாலும் அவர்களை என்ன பண்ணுவாரு அப்படின்னா 7வது வசனத்துல, அதாவது சக்கரியா 13ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல, ஆனாலும் என் கரத்தை சிறுவர் மேல் திரும்ப வைப்பேன், அவர்களை மீண்டும் உயிர்த்தெழுந்த பின்பு அவர்களை சந்தித்து அவர்கள் மேல் பரிசுத்தாவியை அவர்களுக்கு கொடுக்கிறார். இந்த விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப இதுல இருந்து என்ன நம்ம புரிய வேண்டியது என்ன அப்படின்னா, அவர்களுக்கும் இடறல் நடக்குது, அதாவது பயந்து ஓடி போறாங்க. அப்படி நடந்தாலும் அவர்களுடைய ஆழ் மனசுல உண்மையான, அதாவது ஆழமான ஒரு அந்த அன்பை, இயேசு கிறிஸ்துவிடம் உள்ள அந்த அன்பை அவர்கள் உணர்ந்து, தேவனிடம் இருந்த அன்பை உணர்ந்து அவர்கள் அந்த ருசித்ததை அவர்கள் மனதிலிருந்து அவர்கள் ஆவியிலிருந்து எடுக்கவில்லை. அவர்கள் சரீர பிரகாரமா மட்டும்தான் பயந்து ஓடினாங்களே ஒழிய, ஆனா ஆத்மாவில் அவர்களுக்கு அவரை விட்டு பிரியறதுக்கு அவங்களுக்கு மனசு கிடையாது. அதனால தான் அவர்களை திரும்ப அவர்கள் மேல் அவர்கள் கரம் வைத்து உயிர்த்தெழுந்த பின்பு அவர்களை சந்திக்கிறார். அவர் நினைச்சிருந்திருக்கலாம், என்னை பிடிச்ச உடனே ஓடி போயிட்டாங்க, இவங்களை போய் உயிர்த்தெழுந்தோன்னே இவங்களை போய் பார்க்கணுமா, எல்லாரும் என்னை விட்டுட்டு தனியே விடும் காலம் வரும், அது இப்பொழுது வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி தனியே விட்டுட்டு போயிட்டாங்க, ஓடியே போயிட்டாங்க எல்லா சீஷர்களும். அப்படி ஓடி போனாலும் ஆனாலும் இவர்களை ஏன் மீண்டும் அவர் சேர்க்கணும்? இப்ப பரிசேயர் சதுசேயர்கள் கொலையே செஞ்சாங்க, ஆனா அவர்களை மன்னிச்சிட்டாரு. இவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, மன்னிக்கும்படி பிதாவிட்ட கேட்டாரு. இவர்கள் இடறி, அதாவது எல்லாம் தெரிஞ்சும் இவர் தான் நித்திய ஜீவ வசனம் உம்மிடத்தில் உண்டு, நீரே தேவகுமாரன் கிறிஸ்து, என்னை கண்டவன் பிதாவை காண்கிறான் அப்படிங்கிற அளவுக்குலாம் எல்லாத்தையும் படுத்திட்டாரு. அப்படி வெளிப்படுத்தினாலும் அவரை பிடிக்க போகும்போது சீஷர்கள் என்ன ஆயிட்டாங்க, சிதறி போயிட்டாங்க. ஆனாலும் மீண்டும் அவர்களை உயிர்த்தெழுந்த பிறகு சேர்க்கிறார் அப்படின்னா இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, சீஷர்கள் இடறினாலும் அவர்கள் சரீரப்பிராரமாக ஒரு பலவீனத்தின் நிமித்தம் அவர்கள் சிதறி போறாங்க. ஆனா அவர்கள் ஆவியிலும் ஆத்மாவிலும் அவரை விட்டு பிரியவில்லை. அதனாலதான் அவர்களை மீண்டும் அவர் தன்னுடைய கரத்தை அந்த பாலகராகிய சிறுவர்களாகிய இருக்கிற அந்த சீஷர்கள் மேல் என்ன பண்றாரு, திரும்ப வைக்கிறாரு. பரிசுத்தாவியை கொடுக்கிறாரு. கொடுத்து அவர்களை பூமி எங்கும் அவர்களை சிதறி போக பண்ணி அவருடைய வசனத்தை சாட்சியாக சொல்ல வைக்கிறாங்க. இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளுகிற என்ன சத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல நாமும் பல நேரங்கள்ல, அதாவது ஆரம்ப கட்டத்துல அவருடைய அன்பை, அளவில்லாத அன்பை நம்ம உணர்ந்து அவரோடு நம்ம ஐக்கியமா இருந்திருப்போம். ஆனா சில நேரங்கள்ல சூழ்நிலை காரணமாக என்ன ஆயிருப்போம்னா, அவர் நிமித்த, அதாவது இந்த உலகத்தின் நிமித்தமாக, இந்த சூழ்நிலை நிமித்தமாக அவர்கிட்ட நம்ம என்ன ஆயிருப்போம், இடறி விழுந்திருப்போம். ஆனா இடறி விழுந்தாலும் நம்மளை விடமாட்டாரு. திரும்ப அவர் என்ன பண்றாரு, வெயிட் பண்ணிட்டு இருக்காரு நம்ம திரும்ப வரணும்ட்டு. சில பேர் ஆத்மாவிலும் ஆவிலும் சரீரத்திலும் பின்வாங்கி போனவர்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. அதற்கு எடுத்துக்காட்டு தான் 10 தொழுநோயாளிகள்ல ஒருத்தரை விட்டுட்டு மற்ற 9 பேரும் ஓடி போயிட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களெல்லாம் என்ன பண்ண முடியாது, திரும்ப கூட்டிட்டு வர முடியாது. ஆனா ஆத்மாவிலும் ஆவியிலும் தேவனோடு ஐக்கியத்தை விரும்புகிறவர்கள், சூழ்நிலையின் காரணமாக இடறி விழுந்தவர்கள் மீண்டும் அவர்களை கூப்பிடுவதற்கு என்ன இருக்குது, சான்ஸ் இருக்குது. அவர் வாய்ப்பு வச்சிருக்காரு. அதனால யாரும் கலங்க வேண்டாம். அவர்களை மீண்டும் அவருக்குள்ள கொண்டு வர்றதற்கு அவர் ஆவியை கொடுத்து திரும்ப அவர்களை என்ன பண்ணுவாரு, மீண்டும் அன்போடு சேர்த்து கொள்வார். அதனால நாம எந்த உள்ளமும் கலங்காமல் விசுவாசமாக இருந்து சூழ்நிலையை நம்ம காரணம் காமிச்சு பின்வாங்கி போகாம அதையும் தாண்டி அதையும் ஜெயித்து அவரோடு ஐக்கியமாவதற்கு, அவரோடு ஒன்றாய் இருப்பதற்கு நாம் கடந்து போவோம். அதுல இன்னொன்னு ஒன்று வார்த்தைகளை சொல்றாரு, ஆகிலும் நான் உயிர்த்தெழுந்த பின்பு உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போவேன் என்றார். அப்படின்னா இவர்கள் சிதறி போறாங்க, ஆனா உங்களுக்கு முன்னாலே நான் இங்கே போயிருவேன், திரும்ப அங்கே நம்ம போய் சந்திப்போம் அப்படிங்கிறத அவர் இந்த இடத்துல சொல்றாரு. இந்த வசனங்கள்ல இருந்து கூட தேவ சத்தியம் நமக்கு புரிந்ததற்காக அவர்கிட்ட நம்ம நன்றி கூறுவோம். ஏதோ ஒரு வார்த்தை, ஏதோ ஒரு வரலாறு, ஏதோ ஒரு இன்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்காம இதுலயும் நம்ம என்ன சத்தியத்தை கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலும் நமக்கு இடறல் வரும். அந்த இடறல்ல நம் மனதார அவரை விட்டு என்றைக்கும் பிரியக்கூடாது. முழுவதுமாக அவரோடு ஐக்கியமாவதற்கு என்றைக்கும் இருக்க வேண்டும். சூழ்நிலைகள் காரணமாக நம்மளுடைய பலவீனத்தின் நிமித்தம், பயத்தின் நிமித்தம் நாம் சில நேரங்கள்ல சில வருஷங்கள், சில மாதங்கள் நம்ம அவரை விட்டு பிரிந்த மாதிரி இருக்கலாம். ஆனா அதை நாம் புரிந்து கொண்டு எப்படி இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு பேதுருவும் அவருடைய சீஷர்களும் மீண்டும் அவரோடு ஐக்கியமாவதற்கு ஒத்துழைத்தார்களோ, அதே மாதிரி நாமும் மீண்டும் அவரோடு ஒத்துழைப்பதற்கு, அதாவது அவரோடு ஒன்றாய் இருப்பதற்கு நாம் ஒத்துழைத்து அவரோடு நாம் ஐக்கியமாவோம். அடுத்த சத்தியத்தில் நாம் இன்னொரு சத்தியத்தை நம்ம பார்ப்போம்.